பிறந்ததுலேருந்து உழைக்கிறீங்க. பிறந்ததுலேருந்து குழந்தை பிள்ளையா இருந்ததுலேருந்து உழைச்சி ஒரு இடத்துக்கு தாலி கட்டு வரீங்க, அங்கேயும் உழைக்கிறீங்க. வயசானாலும் அறுபது வயசுலாம் ஓய்வு எடுத்துடணும். உலகம் முழுக்க ஓய்வு எடுக்கிறேன். அரசாங்கம் தான் ஓய்வூதியம் கொடுக்குது. அவங்களே ஹாஸ்பிட்டல் அது இது எதுவும் அஞ்சு பைசா செலவு அது வெளிநாட்டுலாம். ஆனா நீங்க அப்படி உட்கார முடியுமா? இந்த ரோடை போட்டு தரீங்க, இந்த குப்பையை அள்ளுறீங்க, இந்த பயிர் வேலை செய்யறீங்க, கட்டடம் கட்டி தரீங்க. ஆனா இந்த மக்களுக்கு என்ன திருப்பி தரானுங்க? இதுதான். இது தர்றதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? திரும்ப திரும்ப அவங்களே தான் நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. அவங்களுக்கு தான். ஆனா அவங்கள விட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா உங்களை வந்து ஒரு ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்காங்க எல்லாம். அதான் இங்க பிரச்சனை. நான் நிறைய பேச முடியாது, நிறைய வந்து நான் போய் நிறைய பேரை பார்க்கணும். எனக்கு வந்து உங்களை பிடிக்கும், அவ்வளவுதான். நான் ஒரு சாதாரண ஆள், உங்களை மாதிரி நான் ஒரு ஆளு. சினிமா எடுத்திருக்கேனே தவிர என் மக்களோட முகத்தை, மக்களுக்கு பிடிச்சதை அதுதான் நான் எடுத்திருக்கேன். மற்றவங்க மாதிரி இந்த மசாலா படம் எடுத்து கோடிக்கணக்கான சம்பாதிக்கணுங்கிறதுக்காக என் மக்களுடைய மனசை வீணாக்குற ஆள் நான் கிடையாது. எனக்கு அது மாதிரி படம் நான் எடுக்க பிடிக்காது. இப்ப வந்திருக்கிறது நம்ம மாவட்டமே ரொம்ப கீழே கிடக்கு. கடலூர் மாவட்டம் தான் இருக்கிறதுல தமிழ்நாட்டுல கடைசி மாவட்டம். இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்கு, முப்பத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. மொத்தம் எத்தனை மாவட்டம்? முப்பத்தி எட்டு. அந்த முப்பத்தி எட்டாவது இடத்துல தான் கடலூர் இருக்கு. அப்ப அது கீழே இன்னொரு மாவட்டம் இல்லை. ரொம்ப வறுமை இங்கதான் இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாத மாவட்டம். என்னம்மா குடிசை நிறைய இருக்கிறது. அது அதுக்கு மேல ஒன்னும் சொல்றதுக்குள்ள குடி குடி இருக்குல்ல, சாராய கடைக்கு போய் குடிக்கிறது அதிக மாவட்டம் இங்கதான். அதனால இது வந்து முன்னேறதுக்கு வழியே இல்லை. இப்ப சரி, நான் எவ்வளவு நாளைக்கு நான் பார்த்துட்டே இருக்கிறதுன்ட்டு தான் நானும் எனக்கு வாய்ப்பு வந்துச்சு. நீங்க நின்னுங்கன்னா அது சரியா இருக்கும். மீதி ஆளுங்கெல்லாம் வரானுங்க, கட்சிக்காரனுங்க. இப்ப ரெண்டே கட்சி தான் தொடர்ந்து ஆண்டுகிட்டே இருக்கு. அவங்க ஆண்டு எங்கேயா முன்னுக்கு வந்திருக்கோமா? பொங்கலுக்கு கொண்டு வந்து அரிசி கொடுக்குறாங்க. பொங்கல் நீங்களாம் வச்சது இல்லையா? அது வரைக்கும் யாரும் வைக்கலையா? அவங்க கொடுக்குற ஒரு கிலோ பச்சரிசி வச்சா பொங்கல் வைக்கிறோம். ஆஹ் அதான் அவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப சாராயம் விற்கிற காசு வந்தாதான் அரசாங்கம் நடத்த முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க இப்ப நம்ம ஆளுங்க வந்து குடிக்காம போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசம் வாத்தியாருக்கு சம்பளம் இல்லை, போலீஸ்காரங்களுக்கு சம்பளம் இல்லை. இது எவ்வளவு பெரிய கொடுமை! அவ்வளவு பெரிய கொடுமையான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் மூடி மறைக்கிறாங்க அவங்க. சரியா? இப்ப எனக்கு வந்து எந்த கட்சி எந்த சின்னங்கிறதெல்லாம் இல்லை. என்னை வந்து இங்க மாம்பழ கட்சியில நிறுத்திருக்காங்க. ஏன்னா என்னுடைய செயல்பாடு பிடிக்கும் அவங்களுக்கு. நான் வந்து தோழர் என்னுடைய நண்பர் தலைவர் திருமாவோட திருமாவளவனோட இணைஞ்சு பணியாற்றணும். என்ன அவருக்கு பிடிக்கும், அவரும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் மாதிரி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்காது கிடைக்காது. அது அது வந்து அது வேற மாதிரி இழுத்துக்கிட்டு போறாங்க. ஆனா அவர் தவிக்கிறார் தனியா, இந்த மக்களை எப்படியா மேல கொண்டு வரணும்னு போராடுறாரு. எல்லாருக்குமான அது ஒரு இதுதான். இப்ப டாக்டர் அம்பேத்கர்னா நமக்கு அவர் அவரோட கொடுத்த அந்த கருத்து தான் நம்ம கையில இருக்குது. அவர் மாதிரி ஒருத்தர் இன்னைக்கு நமக்கு இந்திய அளவுல வேணும். அப்படி கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவர் தான் அவர். எனக்கு இந்த செய்தி வந்த பிறகு முதல்ல எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சது அவர் தான். என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. நான் அதெல்லாம் இதுக்காக சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவரு வந்து சிதம்பரத்தில் நிற்கிறார். அவரு வெற்றி பெறணும்னு நான் நினைக்கிறேன், நான் வெற்றி பெறணும் அவர் நினைக்கிறார். இப்ப என்னன்னா அவர் இருக்கிறது இந்த கூட்டணி கட்சி. கூட்டணி கட்சி எது? கை சின்னம். ஆனா அந்த கை சின்னத்துக்கு எதிர்த்து தான் அவர் போராடினார். அவரும் வேல்முருகன் ஒருத்தர் இருக்காருல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து போராடினது எதுக்குன்னா கை சின்னத்தை எதிர்த்து தான் போராடினது. ஏன் ஏன் காரணம்னா அவங்க தான் நம்ம இலங்கை தமிழர்கள் இருந்தாங்கல்ல, ஒரே நாள்ல ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேரை கொண்டு வந்தாங்க. நான், திருமா, வேல்முருகன் நாங்கெல்லாம் ஒன்னாவே சிறைக்கு போயிருக்கோம் போராட போராடி. அதனால அவருக்கு அவங்கள ரெண்டு பேரும் கை சின்னத்துக்கு போடுன்னு யாரையுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்க நம்மளால கொண்டு இருக்காங்க. அதனால அதனால நீங்க எல்லாம் புரிஞ்சுக்குங்க. எனக்கு இந்த ஒரு முறை நீங்க மாம்பழத்துல ஓட்டு போடுங்க. நிறைய முறை போட்டு பார்த்துட்டீங்க. இந்த ஒரு முறை எனக்காக போடுங்க. அதன் பிறகு என்ன நடக்குது நீங்க நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு மாற்றம் வந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். புரியுதா? நம்மள வந்து ஒரு ஆடு மாடு மாதிரி தான் நடத்துறாங்க. காசு தூக்கி போட்டா அந்த நாய்ங்க போய் ஓட்டு போட்டு போடுவாங்க. என்ன பெரிய அதுங்க போய் மதிக்கிறது? இப்படிதான் வெளியில பார்த்தா அப்படி சொல்றதை தவிர உண்மையான மதிப்பு நம்ம மக்களுக்கு இல்லை. இருந்திருந்தா இப்படி நடத்த மாட்டாங்களே. இப்ப இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்னமா? நம்மளாம் போயிடுவோம் கொஞ்ச நாள்ல, இவங்களும் அவங்களுக்கு அடிமையா தான் இருப்பாங்க. அப்ப ஒரு ஆள் வந்த வரணும், வந்தாதான் மாற்றம் வரும். சரியா? நான் வந்து இவனால தூங்க விட மாட்டேன். எனக்கு மாம்பழ சின்னத்துல உங்களுடைய ஓட்டு போடுங்க. சரியா? ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுங்க. அதன் பிறகு நீங்க பாருங்க, நான் இருக்க உங்களுக்கு. நம்ம பசங்க எங்க படிச்சு வேலை இல்லைன்னாலும் முதல்ல வேலை வாங்கி தரணும். எங்கேயோ ஒரு இடத்துல என் கையில காலில் விழுந்து பா வேலைக்கு அனுப்பி விட்டுரும். புரியுதா? அதை பாத்துக்கங்க. நல்லா இருங்க. நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன். வரட்டுமா? நன்றி, வணக்கம். எல்லாரும் போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
இப்படி ஒரு இப்படி ஒரு மக்களை இப்படி பாடாப்படுத்துறாங்களே.
ஐயா வணக்கம்.
நேத்துப்பா இந்த இந்த பறை பாட்டுலாம் என் பாட்டு.
என்ன குறையோ மக்களுக்கு
இரு இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததுக்கு எனக்கு அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு பிரச்சனை.
இவர் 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 எடுத்த பாட்டு தான் அது.
இந்த படத்தை பா எடுத்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ண விடலை.
படம் பள்ளிக்கூடம் படம் நிறைய படம் இருக்குது.
நான் அவ்வளோ போராடி இருக்கேன் அந்த சனத்துக்காக. அது அதெல்லாம் நான் சொல்லலாமா?
மக்களுக்கு என்ன குறையோ அதை தான் சொன்னா ஒத்துருவாங்க.
ஐயா வணக்கம்.
அண்ணா லைவ் போயிட்டு இருக்கு, குறுக்க குறுக்க போகாதீங்க. அப்பலாம் இருந்து நான் சொல்றேன்.
கலைஞர்கள்னா எல்லாத்தையும் விட லேட்டஸ்டா எடுத்து அதுதான்.
லைவ் போயிட்டு இருக்கு சார். ஓகே.
வாங்க அப்புறம்.